ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் என்னோட நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா Friday morning five o'clock கிட்ட ஆகுதுங்க. கிளைமேட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஜில்லுன்னு இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தோசையும் கூடவே சாம்பாரும் தொட்டுக்க தக்காளி சட்னியும் தாங்க செஞ்சுருந்தேன். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டைமும் சூடாக செஞ்சு சாப்பிட்டாதாங்க சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. காலையில் எழுந்ததுலேருந்து ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்டே இருந்தாலும் பசங்க ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து நமக்கு பரபரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி டயத்தில் உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸுக்கு என்ன மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையை சொல்லணும்னா டெய்லி இட்லி தோசைன்னு செஞ்சு ரொம்பவே போர் அடிக்குது. ஸோ உங்களோட ரெசிபிஸையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ட்வைஸ் வந்து இந்த ஏபிசி ஜூஸுமே வந்து நான் கொடுப்பேங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக மிளகு ரசமும் கூடவே வந்து பன்னீர் போட்டு ஒரு கிரேவி மாதிரியும் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு சிம்பிளான பிளானுமே இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ மூலமாக அறுபடை வீடான முதல் வீடு முருகப்பெருமான தரிசனம் பண்ணிக்கோங்க. கிளைமேட் வந்து ஜில்லுன்னு இருக்கிறதுனால பசங்களுக்கு குளிராமல் இருக்கணுன்றதுக்காக காதில் வந்து இந்த மாதிரி ஏர்பாட்ஸ் வந்து நான் கவர் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் மீதமுள்ள ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து கோவில் கிளம்பணும். இந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வீக் பிஃபோராக வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து ஆயில் வந்து ஒழுகாமல் இருக்கிறதுக்காக விளக்கோட பின்பக்கமும் சரி முன்பக்கமும் சரி நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி பெயிண்டிங் ஒர்க் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வெளிப்பக்கமாக கூட மட்டும் பண்ணால் போதும். ஆயில் வந்து கீழே வந்து வடியாமல் இருக்கிறதுக்காக இந்த பெயிண்டிங் வந்து நான் பண்ணியிருந்தேன். மாட்டுத்தாவணிலேருந்து திருப்பரங்குன்றம் போகிற பஸ்ஸில் தாங்க நாம் வந்து இன்றைக்கி வந்து கோவில் வந்து போக போகிறோம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங் எழுந்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஸோ நான் வந்து போகிறதுக்கு முன்னாடியே சிம்பிளாக வந்து ஒரு டீ வந்து குடிச்சிட்டு தான் நான் வந்து பஸ்ஸே வந்து ஏறினேன். யாருக்கெல்லாம் அதிகமாக டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த பழக்கத்தை நானும் மாற்றணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியல. மேக்ஸிமம் வந்து டீ வந்து அதிகமாக குடிக்கிறது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது கிடையாது. இந்த பாலம் கட்டுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கன் காலேஜுக்கு முன்னாடி ரொம்ப நாளாகவே இந்த பாலம் கட்டுற பணி வந்து நடந்துகிட்ருக்கு. இதனால் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். கோரிப்பாளையத்தில் அமெரிக்கன் காலேஜுக்கு அடுத்தாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரம் சாரீஸ் அப்படிங்கிற ஷாப் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சாரீஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சாரீஸோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சுந்தரம் சாரீஸில் வந்து சாரீஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாழ்க்கையில் கஷ்டகாலம் வரும்போது தான் கடவுள் வந்து கண்ணுக்கு தெரிவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் முருகன் வந்து நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்காங்க. நம்ம மனசில் உள்ள கஷ்டமோ சந்தோஷமோ சரி, நம்ம அதை கடவுள்கிட்ட ஷேர் பண்ணும்போது நம்ம மனசில் உள்ள பாரம் வந்து கண்டிப்பாக குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். எனக்கு வந்து அப்படி தான், உங்களுக்கு அப்படியா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருகன் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பரங்குன்றம் முதல் வீடு முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. நானும் என்னோட சிஸ்டரும் தான் கோவில் வந்து வந்திருந்தோம். நான் வந்து வர வழியிலே டீ வந்து குடிச்சிட்டேன். அவளுக்கு கொஞ்சம் தாகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால போகிறதுக்கு முன்னாடி இளநீர் குடிச்சிட்டு போனோம். கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாலை எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டூ ஹண்ட்ரட் கிட்ட சொல்கிறாங்க. இந்த சின்ன சைஸ் மாலை பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீ. நாங்கள் ஸ்மால் சைஸில் செவ்வரளிப்பூ மாலையும் கூடவே வந்து ரோஜாப்பூ மாலையும் வாங்கிட்டு போயிருந்தோம். முருகப்பெருமானை தரிசனம் பண்ண போகும்போது செவ்வரளிப்பூ மாலை வாங்கிட்டு போகிறது ரொம்பவே விசேஷங்க. பொதுவாகவே கோவில் நியர்பையில் உள்ள எல்லா கடைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க விற்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோவில்களையும் கோவிலுக்கு உள்ள வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாதுங்க. ரொம்பவே சிறப்பாக முருகப்பெருமான் தரிசனம் வந்து பண்ணியாச்சுங்க. ரொம்ப நாளாக இந்த வேல்மாறல் புக்கு வாங்கணும் அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த முருகப்பெருமான் சன்னிதானத்திலேயே இந்த புக்கையும் வந்து நான் வாங்கிட்டேன். கோவில் என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் வந்து நிறையவே இருக்குது. உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு முருகப்பெருமானின் திருவுருவச் சிலைகள் வாங்கணும்னாலும் சரி, முருகப்பெருமானோட ஃபோட்டோ வேல் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். அன்னைக்கு நாள் வந்து ரொம்பவே நல்லாவே போச்சுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் வீட்லேயும் சிம்பிளாக பூஜை வந்து பண்ணி முடிச்சாச்சு.
நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து முருகப்பெருமான் தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு முருகன் நடத்தி தருவார் அப்படிங்கிறதையும் நான் வேண்டிக்கிறேன். இதே மாதிரி வேறொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. பாய்.